Cook with comali-ல் இருந்து Zoya விலகிட்டாங்களா, கலந்து கொள்ளாததுக்கு என்ன காரணம், ஸோ அவங்களே கொடுத்த விளக்கம் குறித்து தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக குக் வித் கோமாளி சீசன் 5ல் பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the போட்டியாளராக Zoya வந்துட்டு இருந்துட்டு வராங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா போன வார எபிசோடில் கலந்து கொள்ளாத நிலையில் அவங்க இந்த நிகழ்ச்சியிலேருந்து விலகிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியா பலருமே கேள்வி எழுப்பிட்டு வராங்க. ஸோ இது குறித்து Zoya பார்த்தீங்க அப்படின்னா விளக்கமும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது குறித்து இதில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக சின்னத்திரை நிகழ்ச்சிகளில் ஒரு நிகழ்ச்சி வெற்றி பெற்றுச்சு அப்படின்னா அதை தொடர்ந்து அடுத்தடுத்த சீசன்கள் தொடங்கப்படுறது வாடிக்கை தான். ஸோ அந்த வகையில் தான் இப்போது குக் வித் கோமாளி ஷோ பார்த்தீங்க அப்படின்னா 5வது சீசனை எட்டி இருக்குது. இது வரைக்குமே இல்லாத வகையில் 5வது சீசன் பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கப்படுறதுக்கு முன்னாடியாகவே பெரிய அளவில் சர்ச்சைகளையும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருந்துச்சு. Because இதுக்கு முன்னாடி 4 சீசன்களையுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தயாரிப்பு நிறுவனம் தான் தயாரிச்சுட்டு வந்தது. ஸோ அது தயாரிப்பு நிறுவனம், டேரக்டர் இந்த மாதிரி ஒட்டுமொத்த டீமே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் டிவிலேருந்தே விலகி சன் டிவிக்கு வந்துட்டு போயிட்டாங்க. ஸோ அதனாலேயே இந்த சீசன் நடக்குமா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இருந்த நிலையில் இந்த நிகழ்ச்சியை சுவாரஸ்யமாக்குறதுக்காகவே பல போட்டியாளர்களை பார்த்து பார்த்து இந்த சீசனை செலக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ அதில் ஒருத்தவங்க தான் TTF Vasan அவர்களினுடைய காதலி Zoya அவர்கள். இவங்க ஒரு சில திரைப்படங்களை நடிச்சிருந்தாலும் ஷார்ட் ஃபிலிம்ஸ் இயக்குனராகவும் இருந்துட்டு வராங்க. பட் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியில் இவங்க குக்காக செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலேயே இவங்க குக்கு தானா அப்படிங்கிற சந்தேகம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பல நேரங்களில் அவங்களுக்கே வரும். ஸோ அதே போல் தான் நடுவர்கள் மட்டும் இல்லாமல் கோமாளிகளுமே இவங்களை கோமாளி அப்படிங்கிற மாதிரியா பல நேரங்களில் நினச்சிடுறாங்க. ஸோ அந்த அளவுக்கு Zoya பார்த்தீங்கன்னா கோமாளி வேலைகளை அந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. இது பலராலையுமே பாராட்டப்பட்டுட்டு வந்தாலும் ஒரு சிலரால் விமர்சிக்கப்பட்டுட்டு வருது. கடந்த வாரத்தில் கூட வசந்த் வசி வெளியேறினது பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. நடிகர் வசந்த் வசிக்கு ஏற்கனவே சமையல் தெரிஞ்சிருந்த நிலையில் இந்த ஷோவில் அவருடைய சமையல் சரியில்லை அப்படிங்கிற மாதிரியா காரணம் சொல்லி அவர் வெளியேற்றப்பட்டது பார்த்தீங்கன்னா பலருமே அதை வந்து சர்ச்சையாகவே பேசிட்டு வந்தாங்க. ஒரு சிலர் ஜோயாவுக்கு சரியாக சமைக்க தெரியாமல் இருக்கிற நிலையில் அவங்க இந்த ஷோவில் இருக்கிறாங்க, பட் வசந்த் வசி வெளியேறிட்டாரே அப்படிங்கிற மாதிரியா மீம்ஸ் கூட வெளியிட்டு வராங்க. இதுக்கு Zoya போன வாரத்தில் தன்னுடைய சோஷியல் மீடியா பக்கத்தில் கதறவங்க கதறிக்கிட்டு இருங்க இந்த மாதிரி ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் கடந்த வார சனிக்கிழமை எபிசோடில் Zoya கலந்துக்கல. இது குறித்து Zoya வெளியிட்ட வீடியோவில் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில கேள்விகளையுமே எழுப்பியிருந்தாங்க. நீங்கள் எதனால் கடந்த வார எபிசோடில் கலந்துக்கலை, நீங்கள் இல்லாமல் நிகழ்ச்சி நல்லாவே இல்லை இந்த மாதிரியும் சிலர் சொல்லிட்டு வராங்க. இதுக்கு Zoya எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் கலந்துக்க முடியாமல் போயிடுச்சு, ஆனால் இப்போது உடல்நிலை தேறிட்டு வரேன், கண்டிப்பாக அடுத்த வாரத்தில் நான் வந்துடுவேன் இந்த மாதிரி பதில் கொடுத்துருக்குறாங்க. இந்த நிகழ்ச்சியினுடைய சுவாரஸ்யத்துக்கு ஒரு சிலர் காரணமாக இருக்கிறாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஜோயாவுமே முக்கிய பங்கு வகிக்கிறாங்க.
அண்ட் அதே போல் விரைவிலேயே ஜோயாவினுடைய உடல்நிலை சரியாகி அவங்க மறுபடியும் நிகழ்ச்சிக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரியா இப்போ அவங்களுடைய ரசிகர்கள் பலருமே அவங்களுக்காக வேண்டுகோள் வச்சுட்டு வராங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக இந்த வருஷத்தினுடைய ஒரு சூப்பர் ஃபைண்ட் அப்படின்ட்டு தான் ஜோயா வந்துட்டு சொல்லணும். ஸோ ஜோயா பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க இந்த குக் வித் கோமாளி ஷோவில் அறிமுகமானாலும் நிறைய ரசிகர்களை பிடிச்சிட்டாங்க. அண்ட் அதே போல் இவங்களுடைய ரசிகர்களை வச்சு இவங்களை வந்துட்டு பிக் பாஸுக்குமே வந்துட்டு ஒன் ஆஃப் the போட்டியராக செலக்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு விஜய் டிவியே வந்து பிளான் பண்ணியிருக்கிறாங்க. Because அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜோயா வந்துட்டு இப்போ மக்கள் மத்தியில் ஒன் ஆஃப் the top ஸ்டாராக இருக்கிறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே நீங்கள் குக் வித் கோமாளி ஷோ பார்க்குறீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் குக் யார் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே ஜோயாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா எந்த அளவுக்கு பிடிக்கும் அண்ட் அவங்ககிட்ட பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.